பிறக்கணும். மறந்துடாதீங்க. நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்வது என்னன்னு கேட்டா, ஒரு செயல் செய்கிற பொழுது நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. நான் செய்தேன் என்று நீங்கள் கருதுனா அந்த வினை உங்க கணக்கில் பதிவு செய்யப்படும். பதிவு செய்யப்படுகிற வினைக்கு நீங்கள் இன்னொரு பிறப்படுத்து அனுபவிச்சு தொலைக்க வேண்டும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? செய்யாம இருக்க முடியாது. செய்யும் போது நான் செய்தேன் நான் செய்தேன் என்று கருதி விட்டு விட்டு சிவபெருமான் செய்ய சொன்னாருங்க ஐயா, நான் செய்தேன், அவர் சொன்னாரு, நான் செஞ்சேன். அப்ப இதுக்கு விளைவு பாராட்டு யாருக்கு? அவருக்கு தான் பாராட்டு, எனக்கு பாராட்டு இல்லை. எளிமையா தப்பிச்சுக்கலாம். ஆனா நம்ம தப்பிக்க விரும்ப மாட்டோம். மறந்துடாதீங்க. ஒரு செயல் செய்தா நம்மளை யாராவது பாராட்டணும்னு தான் ஆசையா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நம்ம ஒரு கோயிலில் ஒரு விழா நடத்துகிறோம், ஆண்டு விழா அப்படின்னு நடத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரும் ஒரு 10 பேர் ஆளுக்கு ஒரு பணி எடுத்து செய்கிறோம். செய்கிற ஒவ்வொருத்தரும் எப்படி நினைக்கணும் தெரியுங்களா? பெருமானே, எங்கள் இயக்கத்தில் 100 பேர் இருக்கிறோம், எங்கள் தலைவர் என்னை கூப்பிட்டு இந்த வேலையை நீ செய்யணும்னு கொடுத்துருக்கிறாரு, இது இறைவன் கொடுத்த கருணை அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிவபெருமான் கொடுத்த வாய்ப்பு, சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு வேலையை செஞ்சு போட்டு அவர் தலைவர் சொன்னார், நல்லா செய்திருக்கீங்க பெருமானே, சாமி செய்ய வச்சாரு, நன்றியா, என் வேலை ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு அந்த பாராட்டை தூக்கி சிவபெருமான் காலில் போட்டுட்டேன்னா எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. சில நேரங்களில் சொல்லிடுவேன், எது இந்த பாராட்டு, எனக்கு என்னங்க பாராட்டு, நீங்க தானே சொன்னீங்க, நான் செஞ்சிட்டேன், இதுல என்னங்க அப்படின்னு போயிடுவேன். சரி, இப்போ விழா நடக்குது, தலைவர் மைக்கு பிடிச்சார் கையில், இந்த விழா முடிந்தது, எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம நெஞ்சு கேட்கும், என்னது நம்மளை சொல்றாரான்னு பாரு, ஏன் சொல்லாம விட்டுட்டார், என்ன நினைக்கும் தெரியுங்களா? இந்த மனுஷன் சொன்னான்னு நான் எத்தனை வேலையை செஞ்சனே, பேரை கூட சொல்லலையா, என்னையா கெட்டு போச்சு, என் பேரை சொல்லி இந்த பொறுப்பு எடுத்துக்கொண்டு திறம்பட செய்தவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொன்னா என்ன கெட்டு போச்சு அப்ப நம்ம நெஞ்சு சொல்லும் பார்த்தீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், அடுத்தது ஒரு வேலை கொடுப்பார்ல, அன்னைக்கு வச்சுக்கிற இரு உன்னை. அப்ப என்ன அர்த்தம்? வெளியில வந்து எனக்கு என்ன தோணுது, என்னை நீங்க பாராட்ட வேண்டாம்னு தோணுது. ஆனா என் நெஞ்சுக்குள்ள என்னை அறியாம நெஞ்சு சொல்லுது, என்ன ஒரு வார்த்தை சொன்னா என்ன கெட்டு போச்சு. இதுக்கு பேர் தான் அகப்பற்று. அப்படி அவர் சொல்லாம விட்டும் போது நீங்க என்ன நினைக்கணும்? கடவுளே காப்பாற்றி விட்டுட்ட பெருமாள், ஏன் நீ சொன்ன நான் செஞ்சிட்டேன்.